வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சூப்பரான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசலில் பார்க்கும்போது அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இதில் இருக்கிற வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம், ஈஸியான கோலம், பார்க்குறக்கு அழகாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது, அச்சு வச்ச மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனலையும் பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.